வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுடில்லியில் உள்ள ருவாண்டா தூதரகம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை இணைந்து ருவாண்டா மக்களுக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் நடைபெற்ற இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கும் வகையிலும் அவர்களை கௌரவிக்கும் வகையிலும் இனப்படுகொலை நிகழ்ந்த முப்பதாவது ஆண்டு நினைவு நிகழ்ச்சியை நடத்தியது. புதுதில்லியில் உள்ள இந்திய சர்வதேச மையத்தில் இந்த நினைவு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. புதுதில்லி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள இருபத்தி மூன்று பள்ளிகளை சேர்ந்த சுமார் முன்னூறு மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்கள், சென்னையிலிருந்து புரொஃபசர் டாக்டர் ராஜேந்திரன் ஆனைமுத்து உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இனப்படுகொலை குறித்தும் அதற்கான காரணங்களை வெளிப்படுத்தும் வகையிலான பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை மாணவர்கள் நிகழ்த்தி காட்டினார். இந்தியாவுக்கான ருவாண்டா உயர் ஆணையர் ஜாக்லின் முஹிங்கிரா தனது உரையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்தார். அப்பாவி மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையை கலையின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் முனைப்புடன் ஈடுபட்ட மாணவர்களுக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ருவாண்டாவில் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை குறித்த சர்வதேச பிரதிபலிப்பு தினத்தில் ஐநா பொதுச் செயலாளரின் செய்தியை ஐநா இந்திய தகவல் மையத்தின் இயக்குனர் டேரின் பிராண்ட் வாசித்து காட்டினார். டில்லி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் சுபர்ணோ சட்டர்ஜி இனப்படுகொலை குறித்து விரிவுரையாற்றினார் மற்றும் எதிர்காலத்தில் இது போன்ற அவலங்களை தடுக்க உலகம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்களையும் அவர் சுட்டிக்காட்டினார். நிகழ்ச்சியில் இந்தியாவுக்கான அயர்லாந்தின் தூதரும் ருவாண்டாவின் நண்பருமான கெவின் கெல்லி ருவாண்டாவில் துட்சி இன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையை தடுக்க சர்வதேச சமூகம் தவறியதை எடுத்துரைத்தார். தில்லியில் உள்ள பாலபாரதி பப்ளிக் ஸ்கூல் மாணவர்கள் ருவாண்டா மொழியில் துட்சி இன மக்களுக்கான பாடலை பாடியது இந்த நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக அமைந்தது. டெல்லி செய்தியாளர் பாபு.
Mwiza babuzukuru bavutse muzahire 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 zanyu.